கடல் கரப்பான்பூச்சி என அழைக்கப்படும் உயிரினத்தின் வினோத அம்சங்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். காக்பீஸ் ஆழ்கடலில் வந்து வசிக்கும் ஒரு கண்கவர் உயிரினமாகவும் அதன் தனித்துவமான மற்றது வந்து வேடிக்கையான அம்சங்களை பற்றி இந்த பதிவில் நாங்கள் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் காக்பீஸ் வந்து ஒரு நீளமான ஈல் போன்ற உடலை கொண்டிருக்கிறதா. இதற்கு மண்டையோடு உண்டு, ஆனால் முதுகெலும்பு இல்லைன்னு சொல்லப்படுகிறது. இவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தள்ளாடியபடி நீந்துவதால் தான் வழுக்கி கொண்டு நீந்துவதை போன்று தோற்றம் தருகிறது. பார்க்கிறதுக்கு நகைச்சுவையாக கூட இருக்கிறதுன்னு சொல்லலாம். தன்னை வேட்டையாட வருபவர்களிடமிருந்து தப்பிக்கத்தான் காக்பீஸ் வந்து ஒரு விசித்திரமான நடத்தையை வந்து வெளிப்படுத்துகிறதாம். தனக்கு தானே ஒரு முடிச்சு போட்டுக்கொள்கிறதாம். இதுவும் பார்க்கிறதுக்கு மிகவும் வேடிக்கையாக இருக்கும்னே சொல்லலாம். இதன் வாயை வந்து சுற்றி பல உணர்ச்சி கூடாரங்களை வந்து கொண்டுள்ளது. இவற்றால் உணவை வந்து சுற்றி முகர்ந்து பார்ப்பது வேடிக்கையாக வந்து இருக்கிறதுனே சொல்லலாம். இந்த உயிரினத்தின் மிக விசித்திரமான மற்றது தனித்துவமான அம்சங்கள்ல ஒன்று ஏராளமான சேற்றை உற்பத்தி செய்யும் திறனாகவும் இருக்கிறது. அவற்றை வந்து யாராவது தொந்தரவு செய்தால் அல்லது வேட்டையாட வரும்போது தண்ணீரில் வேகமாக விரிவடைந்து சேற்றை வந்து வெளியிடுகிறதாம். இது வேட்டையாடுபவர்களை வந்து செயலிழக்க செய்கிறதுன்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில நிமிடங்கள்ல ஒரு கேலன் சேறு உற்பத்தி செய்கிறது. இது சளி போன்ற அமைப்புல வந்து இருக்கும். காக்பீஸ்கள் பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்கள் என்று அழைக்கப்படுறாங்க. ஏனென்று சொன்னால் இவை இறந்த விலங்குகளின் உடல்களை உண்ணுகிறது. இவற்றின் விருப்ப உணவு மீன் மற்றது வந்து முதுகெலும்பு இல்லாத கடல் உயிரினங்களாக இருக்கிறதாம். அவற்றின் மென்மையான திசுக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இவை உண்ணுகிறதாம். மற்றது வந்து இறந்த விலங்குகளின் உடலுக்குள்ள வந்து புகுந்து உள்ளே இருந்து உண்ணுமாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கேக் பீஸ்கள் வந்து மீனின் சடலங்களை வந்து சுற்றி தொங்குவதை வந்து காணலாம். மற்றது இவற்றுக்கு வந்து தாடைகள் இல்லை. தாடைகளுக்கு வந்து பதிலாக சிறிய கூர்மையான கொம்பு போன்ற அமைப்பு வந்து பற்கள் வந்து இருக்கிறதாம். இவை வந்து புரத பொருட்களால் ஆனவை. தாங்கள் வந்து உண்ணும் இரையின் வந்து சதையை வந்து கீறி கிழிக்க வந்து பயன்படுத்தப்படுகிறதாம். இவற்றுக்கு மோசமான பார்வை திறன் இருக்கிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல்ல இரண்டு ஆழத்துல செல்றதுக்கு இவை தொடு உணர்ச்சி மற்றது வாசனை உணர்வை நம்பியே வந்து இருக்கிறதாம். மோசமான பார்வை திறனுடன் வந்து இவற்றின் அசாதாரணமான வடிவம் மற்றது வழுக்கும் அசைவுகளும் இணைந்து நகைச்சுவையான அழகை வந்து சேர்க்கிறதுன்னே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாயிரம் அடிக்கு மேலான ஆழமான கடல்ல கூட இவற்றால் செழித்து வளர முடிகிறதாம். கடுமையான சூழல்ல வந்து உயிர் வாழும் இவற்றின் திறனை வந்து கரப்பான் பூச்சிகளுடன் ஒப்பிடுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கரப்பான் பூச்சிகள் நிலப்பரப்புல அழுக்கை உண்டு வாழ்கிறதா. கரப்பான் பூச்சிகளை போலவே வந்து பார்த்தீங்கன்னா காக்பீஸ்களும் வந்து துப்புரவு பணி காரணமாகவும் மற்றது கடுமையான சூழ்நிலைகள்ல கூட இவை உயிரோடு வந்து இருக்கிறது. பழமையான பரிமாண பண்புகள் இவற்றை வந்து ஒப்புமைப்படுத்த வைக்கிறதா. மேலும் சுற்றுச்சூழல் அமைப்புகளில் நீண்ட காலமாக இவை இருக்கிறதுனே சொல்லலாம். இவற்றின் வாயிலிருந்து வெளிவரும் சேறு போன்ற அமைப்பு மூக்குச்சளிய போன்ற ஒரு தோற்றத்தில் இருக்க.
இவை வந்து பலவித நோய்களை தீர்க்க மருத்துவத்தில் வந்து பயன்படுத்தப்படுகிறது. இவை நீண்ட காலம் வாழக்கூடியவை, முப்பது ஆண்டுகள் வரை வாழும் என நம்பப்படுகிறது. முட்டையிடுவதன் மூலம் இவை இனப்பெருக்கம் செய்கிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.